D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த டாப்பிக்கை நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து பேசணும்னு சொல்லி நினச்சேன். ஆனால் கடந்த இரண்டு மூன்று தினங்களாக வேற முக்கியமான சில டாப்பிக்குகள் வந்து ரொம்ப சீரியஸ் டிஸ்கஷனாக போயிட்டு இருந்த காரணத்தினால அதை அன்னைக்கு பேச முடியல. இன்னைக்கு அதை பேசுறதுக்கு மிகச் சரியான ஒரு சந்தர்ப்பம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம ஊரில் ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு வேலையே என்னன்னா இந்த பசங்க பிள்ளைகள்லாம் வந்து படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகிறதா அவன் கண்ணுக்கு பொறுக்கலை பாவம். என்னங்கிறது தெரியுமா, நீங்கள்லாம் படிக்க போகாதீங்கடா, ஆடு மாடு மேய்க்க போங்கடா அப்படின்னு சொல்றது. ஆனால் பாருங்க, அவன் வீட்டு பையனை மட்டும் பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி நல்ல பெரிய கான்வென்ட் ஸ்கூலாக படிக்க வைக்க வேண்டியது. இவனுக்கு தான் வேலையே. ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் வந்து ஒரு பேச்சு, அவன் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவன் பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டிட்டு அவங்க கிட்ட இருந்து திரள்நிதியை திரட்டிட்டு தான் மட்டும் நல்லா சொகுசா வாழணும், தம் பின்னாடி இருக்கிறவன் யாருமே வந்து உருப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கக்கூடிய ஒருத்தன் தான் அவன். நான் சொன்னதை வச்சே உங்களுக்கு தெரியும் நான் யாரை பத்தி பேச போறேன் அப்படின்னு. கண்டிப்பாக அவனை பத்தி தான் பேச போறேன். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி D-Stock channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை D-Stock சேனலுக்கு தாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி நான் கல்லிறக்கும் போராட்டம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பனைமரத்தில் படிக்கட்டெல்லாம் கட்டி ஒருத்தன் பகுமானமாக பனைமரத்தில் ஏறிக்கு வந்துட்டு, அதுவும் அடிடாஸ் ஃபேண்ட்டு அடிடாஸ் டிஷர்ட்லாம் போட்டுட்டு பனைமரம் ஏறி கல்லை இறக்கின அந்த வீடியோவை, அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து வழக்கம் போல் வசனம் பேசின அந்த வீடியோவெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். பல பேர் அதுக்கு சில்லறையை சேர விட்டுருப்பாங்க, பல பேர் கழுவி ஊற்றிருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவன் வந்து தமிழ்நாட்டில் ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து சொகுசா வந்து வாழ்றதுக்கு இசுசு காரு, பெரிய பங்களா, இப்போ ஃபார்ச்சூனர்னு நினைக்கிறேன், ஃபார்ச்சூனர் இனோவான்னு நினைக்கிறேன், இப்படி பகுமானமாக வாழ்றதுக்கும் பந்தாவா வாழ்றதுக்கும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் எல்லாருமே வந்து திரள்நிதியை திரட்டி இவனுக்கு அனுப்பி வச்சு இவன் சொகுசா வாழ்றான். வழக்கம் போல இவனை சுத்தி இருக்கிறவன், இவன் பின்னாடி சுத்துறவன் எல்லாம் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு நபரினுடைய அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த மாதிரியானது, இது அரசியல் சூழலுக்கு எப்படிப்பட்டது, உண்மையில தமிழ்நாட்டு இளைஞர்கள் யாரை தலைவராக கொண்டிருக்கிறார்கள்? எல்லாரும் சொல்லல, ஆனா இவன் பின்னாடி சுத்துற ஒரு சில பசங்களை மட்டும் ரொம்ப பாயிண்ட் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கு. ஏன் சொல்றேன், எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள். அந்த தலைவர்கள் எல்லாருமே எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள், அவர்களுடைய சிந்தனை என்னவாக இருந்தது, அவர்களுடைய செயல் என்னவாக இருந்தது அப்படிங்கிறத சில எடுத்துக்காட்டுகள் மூலம் நம்மளால வந்து சொல்லிட முடியும். பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். பெருந்தலைவர் காமராஜர் ஒரு முறை வந்து ஒரு கூட்டத்துக்கு போறார். அந்த கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கொடிக்கம்பம் நட்டு அந்த கொடிக்கம்பத்துக்கு மேலே வந்து இந்த சீரியல் பல்ப்லாம் கட்டி மேலே ஏற்றி கட்டியிருப்பாங்க போல. அது ஏதோ அருந்து விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது அடி உயரமான அந்த கம்பத்து மேலே ஒரு பையன் ஏறி அந்த கயித்தை வந்து கட்டிட்டாப்ல. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காமராஜர் வந்துட்டு கிளம்பும் போது அந்த பையனை கூப்பிட்டு இவர் பாராட்டுவாருன்னு சொல்லிட்டு, தம்பி வந்து மேலே ஏறி இதெல்லாம் கட்டினாப்ல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே விழுந்தது ஒரு அப்பு பலார்னு. ஏண்டா நீ கீழே கீது விழுந்து கை கால் ஏதாவது உடஞ்சு போயிட்டாலோ இல்லை உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிட்டாலோ உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருடா பதில் சொல்றது? இனிமேல் எவனாச்சும் சொன்னான்னு இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பண்ணாதீங்க, ஒழுக்கமா போய் படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார். இது தலைவனுக்கு அழகு. தன்னை நம்பி வரக்கூடிய தொண்டர்கள் ஒருபோதும் தவறான வழியில போயிடக்கூடாது, தன்னை பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் நல்லா படிக்கணும், படிச்சு மேலே வரணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ஒரு தலைவனுடைய சிந்தனை. இது சிந்தனை, இதுவும் சிந்தனை. பொழப்ப பார்த்துக்கோங்க. அதே போல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து கழகத்துக்கு, அரசு போக்குவரத்து கழகத்துக்கு சுந்தரலிங்கனார் பேரை வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் வைக்கிறார். அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க சுந்தரலிங்கனார் பேரை வைக்கக்கூடாதுன்னு கடுமையான போராட்டம் பண்றாங்க. சுந்தரலிங்கனார் பேரை அந்த பேருந்துக்கு வச்சிங்கன்னா நாங்கள் பேருந்துலேயே யாரும் ஏற மாட்டோம், எங்கள் வீட்டு பிள்ளைகளும் யாரும் பேருந்துல ஏற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பண்றாங்க. அப்போ உடனடியாக ஒரு முதலமைச்சர் என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்கணும்? ஏன்னா இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஏன் அப்படின்னா பேருந்தை வந்து அவன் ஏறுறான் ஏறாம போறான், நீ என்னமோ பண்ணிட்டு போன அந்த பேர் தான் வைப்பேன் அப்படின்னு சொன்னா அது நார்மல் தலைவனா போயிடுவான். ஆனா தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இடத்துல என்ன சிந்திச்சார்? இந்த பேருந்தை நம்பி யார் யாரெல்லாம் இருக்கிறார், போராட்டம் பண்றது என்னமோ யாரோ தூண்டி விட்டு பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அதற்கு பின்னால் யார் பாதிக்கப்படுவார்கள்? சாதாரண ஏழைபாலா பாதிக்கப்படுவான், பேருந்தை பிரதானமாக பயன்படுத்துகிறவர்கள் பாதிக்கப்படுவார்கள், பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இதனால் பல பேருடைய தினசரி வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறத ரொம்ப தெல்ல தெளிவா தெரிஞ்சுக்கிட்ட கலைஞர் அவர்கள் சுந்தரலிங்கனார் பேரை வைக்கலினா யாரு பேருமே வேண்டான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக இருந்த அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களுக்கும் இனிமேல் இது tamilnadu அரசு போக்குவரத்து கழகம்னு பேரை மாத்தினார். நீங்க இதுல நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இதே tamilnadu ல ஒரு போக்குவரத்து கழகத்துக்கு அண்ணா பேர் இருந்துச்சு, tamilnadu ல இன்னொரு பக்கம் ஒரு போக்குவரத்து கழகத்துக்கு தந்தை பெரியார் பேர் இருந்துச்சு. தான் உயர்வாக மதிக்கக்கூடிய பல தலைவர்களுடைய பெயர் போக்குவரத்து கழகத்திற்கு வைக்கப்பட்டிருந்தது, சூட்டப்பட்டிருந்தது. ஆனால் கலைஞர் அவர்கள் அது வேண்டாம், இதனால் வந்து எந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேஷன்ஸும் வந்து யாருடைய வாழ்க்கையும் வீணாக கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் அதை மாத்தி எல்லாரும் பேருந்தை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு செயலை செய்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படியும் தலைவர்கள் இருக்கிறாங்க tamilnadu ல. ஆனா தன்னுடைய தொண்டர்களுடைய முழுக்க முழுக்க அவர்களுடைய நிதியில வாழ்ந்துட்டு, அவர்கள் கொடுக்கக்கூடிய காசுல வாழ்ந்துட்டு, அவங்க கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சே தான் வயிறு வளர்த்திக்கிட்டு, தன் பிள்ளைகளை நல்லா சொகுசா படிக்க வச்சுட்டு, தான் இசுசு கார்லையும் டொயோட்டா கார்லையும் ஃபர்ச்சூனர் கார்லையும் போயிட்டு வீட்டில் வந்து ஃபாரின் நாயை வளர்த்திட்டு பெரிய பங்களா வீடு ரெண்டு லட்சம் ரூபா மாசம் சம்பா வாடகை கொடுத்து பெரிய பங்களா வீட்டை வாடகைக்கு எடுத்து வாழக்கூடிய ஒரு நபருக்கு இதை பற்றி எந்த விதமான அக்கறையும் எந்த விதமான கவலையுமே கிடையாது. ஆனா பாருங்க, நான் வந்து தான் என்னமோ tamilnadu ட்டை தலைகீழ புரட்டி போட போறேன்னு வானாலக்க வசனம் மட்டும் பேசுவான். ஆக இளைஞர்கள் ஒன்றை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தலைவர்கள் யார் அப்படிங்கிறத நீங்க தெளிவாக சூஸ் பண்ணணும். உண்மையாக உங்களுக்காக உழைக்கிற தலைவர்கள் யார், உண்மையான உங்களுக்காக உழைக்கிற தலைவர்கள் யாருன்னா உங்களை யார் படிக்க வச்சாங்க, உங்களுக்கு தேவையானவற்றை யாரெல்லாம் செய்து கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க ரொம்ப தெளிவா உற்று கவனிக்கணும். இன்னைக்கு tamilnadu ல பிள்ளைகள் படிப்பதற்கு எவ்வளவு சீரிய திட்டங்களை நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்திற்கு பிறகு காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது உலக வரலாற்றிலேயே tamilnadu டில் தான் முதல் முதலாக செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு tamilnadu டை பார்த்து உலகெங்கும் இதை காப்பி அடிக்கிறான். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பள்ளி குழந்தைகளுக்காக எண்ணற்ற திட்டங்கள். இன்னைக்கு அதே போல நான் முதல்வன் திட்டம், இன்னைக்கு யூபிஎஸ்சி எக்ஸாமில் எழுநூறு பேர் வந்து ப்ரிலிம்ஸில் பாஸ் ஆகுறான்னா அதில் முந்நூற்றி பதினஞ்சு பேர் நான் முதல்வன் திட்டத்தால் வந்து பயனடைந்தவர். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது tamilnadu டில் கல்வி வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முன்னேறிட்டு இருக்கு. ஆரம்ப பள்ளியிலையும் நடுநிலை பள்ளியிலும் இடைநிற்றலே இல்லாத ஒரு மாநிலமாக tamilnadu உருவெடுத்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பெண் பிள்ளைகள் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிச்சிருக்காங்கன்னா அவர்கள் கல்லூரிக்கு போகும்போது மாதம் ஆயிரம் ரூபாயும் அதே போல ஆண் பிள்ளைகளுக்கும் கிடைக்கிறது. இது tamilnadu டில் மட்டும்தான் சாத்தியம், வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. அப்போ கல்விக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், பிள்ளைகள் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்று நினைக்கிற ஒரு அரசு இருக்கக்கூடிய இந்த நாட்டுல இப்படியும் சில தற்குறிகள் இருக்கிறார்கள். தயவு செஞ்சு எல்லோரும் மிக மிக கவனமாக இருங்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு D-Stock சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய பேராதரவுகளை எங்களுக்கு தொடர்ச்சியாக தாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.